அண்ணே நான் உன் கூட இருக்கேன்டான்னு சொல்றான்னா அண்ணன் மட்டும் இல்லை, அண்ணனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தம்பிமார்களும் லட்சக்கணக்கான தம்பிமார்களும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களும் உனக்கு துணை இருக்கும்னு சொல்றவன் அந்த வார்த்தைக்கு சமமானது. சவுக்கு சங்கர் இன்னைக்கு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம, அஞ்சறிவு நாய்க்கு கூட நன்றி இருக்கும், ஆனா இந்த நாய்க்கு ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாம காசுக்காக நக்கி பிழைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சீமான் வந்து நகைச்சுவை பண்றதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட். நீ நல்ல ஆம்பளைனா என்ன செஞ்சிருக்கணும் சவுக்கு சங்கர்? அண்ணன் சீமானை நீ நேரடியாக சந்திச்ச பாரு, அப்ப நீ சொல்லியிருக்கணும், நீங்க வந்து என்டர்டைன்மெண்ட் கட்சி வச்சிருக்கிறீங்க, நீங்க ஒரு நகைச்சுவை அப்படின்னு நீ சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே.
2100 முதலமைச்சர். சொல்லுங்க சார், இவரை பத்தி ஒரு லைன்.
நல்ல மனிதர், தனிப்பட்ட முறையில் பழகினீர்கள் என்றால் நல்ல மனிதர், ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லி, இவரை போல் சிறந்த கதையை சொல்வதற்கு இன்று தமிழகத்தில் வேறு யாரும் இல்லை என்று சொல்லலாம். நல்ல மனிதர், நல்ல பொழுதுபோக்கு நமக்கு தரக்கூடியவர். அந்த அடிப்படையில் இவரை உண்மையிலேயே புகழக்கூடியவர். இது ஒரு நகைச்சுவைக்காகத்தானே கட்சி நடத்துறாரு, இவரை போய் ஒரு சீரியஸான போட்டியாளராக நாம் எப்படி கருத முடியும்?